நான் யாழ்ப்பாணத்து வீதிகளில் நிற்கிறேன். இதில் மேட்ரு என்னென்னா, ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த ஹெட்லைட் தான். காப்பாற்று காப்பாற்றுன்னு ஒரு மீன் கத்துது. இந்த நண்டு வந்து கிலோ ரெண்டாயிரம் ரூபாய் அங்கே.
சாப்பாட்டுக்காக நின்னாடு உடைக்கிறதுக்காக தான் நான் இதில் வந்து இதை செய்கிறேன்.
இதுதான் இலங்கையில் உள்ள மீன் market. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders சூப்பராக ஒரு பாக்ஸ் போடுறதுக்கு காரணம், நான் யாழ்ப்பாணத்து வீதிகளில் நிற்கிறேன். இலங்கையில் இருக்க யாழ்ப்பாணத்து வீதிகளில் நிற்கிறேன். காலையில் மணி ஆறு மணி ஆகுது. இப்போ தான் விடிஞ்சுது. விடிஞ்ச உடனே ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். சுற்றி பார்க்குறதுக்கா அப்படின்னா இல்லவே இல்லைங்க, சுற்றி பார்க்க இல்லை. இன்றைக்கி காலையில் நாங்கள் கூழ் காய்ச்ச போகிறோம். யாழ்ப்பாணத்து ஸ்பெஷலு கூழ் காய்க்கிறதுங்கிறது ஒரு விஷயமா. இதில் வந்து மரக்கறி, இறைச்சிக்கறி, எல்லா கறியும் சேர்த்து போட்டு ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம் நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து. இன்றைக்கி இலங்கையில் எனக்கு கடைசி நாள். நாளைக்கு எனக்கு ஃபெரி மூலமாக நான் ரிட்டர்ன் போக போகிறேன். ஸோ அதனால் கடைசி நாளில் நம்ம நண்பர்களோடு சேர்ந்து பயங்கர ஒரு செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். அதற்காகத்தான் காலையில் எந்திரிச்சு நாங்கள் மீன் மார்க்கெட்டுக்கு போகிறோம். மீன் மார்க்கெட்டில் போய் மீன் வாங்க போகிறோம். கடைக்கு போய் கர மரக்கறி அதெல்லாம் ஆல்ரெடி சொல்லி வச்சாச்சு. அந்த மரக்கறியெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு வேறு ஒரு இடத்துல இப்போ நாங்கள் தங்கி இருக்கிறது இந்த வீட்டில் தான் தங்கி இருக்கிறோம். இந்த வீட்டில் நாங்கள் பண்ணாமல் எங்களுக்குன்னு ஒரு இடம் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த இடத்துக்கு போய் நாங்கள் சூப்பராக ஒரு மர கூழ் காய்ச்ச போகிறோம். ஆமாம், யாழ்ப்பாணத்து ஸ்பெஷலு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் பைக்கில் தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா வந்து காரில் ஆறு பேர், சரி அஞ்சு பேர், அதனால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஆளுக்கு ஒரு பைக்லேயும் எல்லாத்துலேயும் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நிமிஷத்தில் kaaka தீவு ஃபிஷ் மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கூட்டு போகுது. அங்கே தான் மீன் மார்க்கெட், பெரிய மார்க்கெட் இருக்குதான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு உண்டானது kaaka தீவு ஃபிஷ் மார்க்கெட். காலையில் நேரம் யாருமே இல்லை, பிஸியாக இல்லை. இன்றைக்கி வேறு சண்டே, அதனால் மீன் மார்க்கெட்டு கூட்டமாக இருக்கும். ஆனால் இங்கே யாருமே ரோட்டில் ஆள் இல்லாமல் இருக்காங்க. பார்த்துட்டு காட்டுங்க. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் மாதிரியே தான் தண்ணி இந்த குழாயில், பப்ளிக் குழாயில் வருது. ஆனால் நம்ம ஊரில் கிணறுல குடத்துல பிடிப்பாங்க. இங்கே வந்து கேனு, என்ன ஒவ்வொரு கேனு, அந்த பெயிண்ட் கேனாக இருக்குல்ல அது. நாயை பாருங்களேன், நாய்க்குட்டி. ஹோய், காலையில் பிஸியாக இருக்கா. ஹோய், க்யூட்டாக இருக்க. ஐயா முத்த நம்ம அப்புறம் வேதா பார்த்த மாதிரியே இருக்கு. அவன் இப்படி தான் காலையிலே இருந்துக்கிட்டு சீரழிஞ்சு கிடப்பான். கோழி கடை, கோழி விற்பனைக்கு, கோழி கடையில் கோழி விற்பனைக்கு, கோழி கறி விற்பனைக்குன்னு போடுவாங்க நம்ம ஊரில். கோழி அவன் ஒருவேளை முழுசாக வாங்கிட்டு போய் வெட்டி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பக்கத்தில் வந்துட்டோம், kaaka தீவு பக்கத்தில். இதுக்கப்புறம் கடல் தான். இந்த இதுலேருந்து அங்கே போகுது பார்த்துருக்கேன். ஹார்பருக்கு பக்கத்தில், ஹார்பரில் மீன்பிடி துறைமுகம்.
இந்த தீவுக்கு பேர் காக்கா தீவுன்னு ஏங்க பேர் வச்சாங்கன்னா, இந்த பாருங்க பூரா காக்கா பயல் தான் இருக்கானுங்க. இங்கே பாருங்க, லெஃப்ட்டு ரைட்டு எல்லாம் காக்கா தான். ஒருவேளை காக்கா இருக்கிறதுனால காக்கா தீவுன்னு பேர் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா காக்கா தீவுன்னு பேர் இருக்கிறதுனால காக்கா எல்லாம் இங்கே வந்து குடி வந்துச்சான்னு தெரியல. ஓகே கைஸ், காக்கா தீவுக்கு வந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் நினச்சிட்டு இங்கே ஒருத்தருமே இல்லை, மீன் வேலை விடலை. ஒருவேளை இன்னைக்கு வரல போல இருக்குது, நம்ம பெருத்த ஏமாற்றம் நமக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்னா, அண்ணையாட்ட ஒருத்தர் கேட்டேன், ஐயாட்ட. அப்போ அவர் சொன்னார், இல்லை வரும்பா பொறுப்பா, காலையில் என்னப்பா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ தான் உங்களுடைய கடற்கரை ஏலக்கூடம்லாம் நம்ம ஊர் மாதிரியே இருக்குது பார்த்துடுங்க. இங்கே ஒரு வண்டி நிற்கிது, நான் அதை காட்டிட்டு உங்களுக்கு எனக்கு ஒரு இது தாங்கலை பார்த்துடுங்க. ஹோண்டாவில் ஒரு பைக்கு, இந்த பைக்கு பாருங்கள் வித்தியாசமாக இருக்குல்ல. இது நம்ம எம்ஐடி இருக்கும்ல, நம்ம ஊரில் பஜாஜ் எம்ஐடி அதே மாதிரி தான் இருக்குது. கிக்கரு எல்லாமே யமகாவா, இது யமகாவிலையும் இருக்குது, ஹோண்டாவிலையும் இருக்குது. கேரியர்லாம் பெருசாக இருக்குது. இதில் மேட்ரு என்னென்னா, ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த ஹெட்லைட் தான். இங்கே வாங்கல, இந்த ஃப்ரண்ட்டில் ஹெட்லைட்டு பாருங்கள், ஒரு மாதிரி இருக்குது. எப்படினாலும் நம்ம மூவ் பண்ணிக்கலாம் போல இருக்குது. இது தூக்கி த மாற்றி வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் இது ஸ்பீடா மீட்ரு, இது வந்து ஸ்பீடா மீட்ரு பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் இது ஹெட்லைட்டு வித்தியாசமாக இருக்குல்ல. இது வந்து யமகாவிலையும் இருக்குது, எம்ஐடி மாதிரி ஹோண்டாவிலையும் இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் எம்ஐடியை மிஸ் பண்ணுறவங்க சொல்லுங்கள், நானே மிஸ் பண்ணுறேன். எம்ஐடிங்கிறது ஒரு நல்ல அற்புதமான வண்டி. அப்படியே இந்த கடலுக்குள்ளே அந்த போட்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனால் சரியான மீன்கள் இல்லை யாரும். நான் அங்கே கொஞ்சம் பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம அங்கே போய் பார்ப்போம். அங்கே மீன் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே என்ன வகையான மீன்கள் வருது, எப்படி விலை இருக்குது, அதை எப்படி இவங்க சேல் பண்ணுறாங்க எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். என்னென்னா மீன் இல்லையாம்மா?
ஏழு மணி ஆகுமா ஹோட்டலில்?
வரும் வரும்.
ஏழு மணி ஆகுமா? அப்போ டீ கடைக்கு போயிட்டு வந்துடுவோம். டீ எங்கண்ணா கிடைக்கும்?
போட்டுவாங்க. உங்கள் அதில் இந்த இப்படி திரும்பி உணவு கடை.
ஆ,
சாப்பிட்றோம் அதில்.
சாப்பாட்டுக்கு தான் கூழ் காய்ச்சி கொடுக்குறாரு மாமா பகல்.
அது பகலுக்கு தானே.
அப்போ அண்ணன் காலையில் இது சொல்லியிருக்காப்புல, புட்டு
இல்லை, இல்லை இல்லை, பின்னேரமா. அதுக்கு நாங்கள் விடிய கடையில் சாப்பிடலாம்.
கடையில் தானே சாப்பிடல. ஏலம் விட்றவங்களாம் இப்போ தான் வந்திருக்காங்க. ஏன் நம்மள மாதிரி தான் ஏலம் விடுற கூட இருக்குது, மேடை இருக்குது. மீன் இப்போ இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன். இப்போ ஏலம் விட்றவங்க இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க உள்ள ஒவ்வொருத்தரா. ஓகே கேஸ், உள்ளே வந்தாச்சு மீன் கடைக்கு. இப்போ காலையில் மீன் வாங்கினதெல்லாம் வெட்டி விற்கிற இதுவும் நடந்துட்டுருக்கு காலையில். இங்கே வெளியே இங்கே வந்து வெட்டி விற்றுட்ருக்காங்க. இவங்க வந்து மீன் க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. மீனை பாருங்க, நண்டை பாருங்க, அப்படியே உயிரோட துடிக்குது. போட்டார், உயிரோட துடிக்குது. காப்பாற்று காப்பாற்றுன்னு ஒரு மீன் கத்துது. ஆனால் நானும் தான் காப்பாற்ற போகிறேன். ஏன் தெரியுமா? காப்பாற்றி நம்ம சமையல் பண்ணி சாப்பிடுவோம். இந்த நண்டு எல்லாமே உயிரோடு தான் கிடக்குது. பாதி நண்டு உயிரோட கிடக்கு. இந்த எலும்பிட்டு கிடக்கு பாருங்க.
பாருங்கள், எறா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. நார்மலாகவே எறா வந்து பெருசாக தான் இருக்கும் போல இருக்குங்க. என்ன எங்கள் ஊரில் கூட இந்த எறாலாம் ரேட்டு கூட, ஆனால் பெருசாக வர எறா பெருசாக கிடைக்காது. நண்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அங்கே இங்கே இவங்க காசுக்கு. எறா எவ்வளோண்ணே? இறால் எவ்வளோ? ரெண்டாயிரத்தி நானூறு. அது ரெண்டாயிரம் ரூபா.
எத்தனை கேட்டுறீங்க?
இந்த நண்டு வந்து கிலோ ரெண்டாயிரம் ரூபாய் அங்கே. நம்ம ஊர் காசுக்கு ஒரு நானூற்றம்பது ஐநூறு நானூற்றம்பது ரூபா, அறநூறுவா வரும் கிலோ. சாரி அறநூறுவா வரும். ஆனால் ஃப்ரெஷ் நண்டு, நல்லா அழகான நண்டு. அதுவும் இந்த ப்ளூ கலர் கால் இருக்க நண்டு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கடிக்குமா. இது உயிரோட இருக்குது, கையை கையை நீட்டினாச்சுன்னா கடிச்சு விடும். இங்கே பாருங்க, க துடிக்குது பாருங்க. இப்போ மீன் வந்து இங்கே கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா நான் வந்து எறா ரெண்டாயிரத்தி நானூறு சொன்னாங்க. எறா கூட ஓகே தான், ஆனால் மீன் வந்து விலை ஜாஸ்தி பார்த்துருங்க.
பார்த்துக்காரங்க.
இது இந்த மீன் பேர் என்னென்னா கல கனவா கலவா கலவா இது தெரியல.
தெரியல.
ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ரெண்டாயிரத்தி ஐம்பது என்ன கேள்வி? ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் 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 விடப்பா ஜாதி ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ரெண்டாயிரத்தி ஐம்பது காலி கேளு.
கிலோ
ஆ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ரெண்டாயிரத்தி ஐம்பது
ரெண்டாயிரத்தி கூடிய ஐயா அந்த மற்ற மற்ற சொன்னா கூடிய
கிலோ வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தீர்ந்துருக்கு கூரல்ல.
ம் இப்போ எடை போட்டு மிச்சம் அவங்க வருவாங்க.
ஆ கிலோ ஏலம் பண்ணுறாங்க.
ஆமாம்,
அதில் வந்து ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தீர்ந்துருக்கு.
ஏலம் வந்திருக்கு, தீர்ந்துருக்குன்னா ஏலம் போயிருக்கு.
ஆ முடிஞ்சிருக்கு.
ஓகே ஓகே, வியாபாரி வாங்கியிருக்காங்க.
ஆ வியாபாரி வாங்கியிருக்காங்க.
ஒன்றா மீன் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் எல்லாருமே வந்து கொஞ்சமாக தான் வருது, முழு போட்டில் இல்லை போருக்கு. இது ஒரு வேறு என்ன எறா, சின்ன சைஸ் எறா மாதிரி இருக்குல்ல. இப்போ வந்து இங்கே ஏலம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ ஏலம் வந்து ஒரு கிலோ அந்த ஒரு பஞ்சு இருக்குன்னா அதில் கிலோ கணக்கு தான் ஏலம் விட்றாங்க. இப்போது ஏலம் விட்டுட்டு இந்த விலையில முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த இதை எடுத்து எடையை போட்டு மொத்த கணக்கு பண்ணுறாங்க. இப்போ எங்கள் ஊர்லலாம் எப்படின்னாச்சுன்னா அதை மொத்தமாக ஒரு பஞ்சு மாதிரி போட்டுட்டு அவங்க கொண்டு வந்த மீனில் வகை பிரிச்சுட்டு அந்த ஒரு கூறுன்னு சொல்லுவாங்களே, அந்த கூரை தான் ஏலம் விடுவாங்க. அதோட விலை போய்கிட்டே இருக்கும். பத்து ரூபா அஞ்சு ரூபாலாம் தான் கூடிக்கிட்டே இருந்து நூறுரூவா இரநூறுவான்னு கூடி அது என்ன ரேட்டுக்கு முடியுதோ அதை மொத்தமாக அவங்க வியாபாரி வாரிக்கலாம். ஆனால் இது இப்படி தான் இருக்குது. இப்போ ஒரு கிலோ அப்படிங்கும்போது ஒரு கிலோ மொத்தமாகவே எடுத்துடுறாங்க அந்த இடத்த. ஒரு கிலோ ஒரு வேளை அதில் பாதி தான் வேணும் அப்படின்னும் போது இப்போ அது பத்து கிலோ இருக்குன்னா அஞ்சு கிலோ வேணும்னா கூட அஞ்சு கிலோ எடுத்து அவங்க வாங்கிக்கலாம். அஞ்சு கிலோ அந்த ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா விலை முடிச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி அவங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு இப்போ இடமும் இருக்குது, அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்ப்போம். இங்கே கொஞ்சம் மீன் தான் வந்துட்டு இருக்கு, அங்கேயுமே மீன் வந்துட்டு இருக்கு. ஏழு மணிக்கு வரும் நாங்கள் சட சட சடன்னு மீன் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏலம் போய்கிட்டே இருக்கு, நீங்களும் பார்த்துருக்கீங்க. வாங்க அந்த இடத்துல போய் பார்ப்போம். மார்க்கெட்னா இதாங்க மார்க்கெட்டு. சவுண்டை மட்டும் பாருங்க, உள்ள நான் ராவா போட்டு விட்றேன்.
ஐயாயிரம் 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 ஐயாயிரம்.
இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில்லைங்க, மொத்தமாகவே மூவாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு போயிருக்கு. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா கிளறுன்ற ஒரு மீன். இதோடைய விலை வந்து மூவாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு முடிஞ்சிருக்கு ஸ்ரீலங்கன் காசுக்கு. இந்த அவர் ரொக்க காசு கிடையாது, கடன் காசுங்கிறதுனால எழுதுறாங்க. ரொக்கம்னாச்சுன்னா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க, அவர் கடன் காசுன்னு ஒன்று எழுதுறாங்க. இங்கே பாருங்க, ரியலாக மீன் மீன்லாம் பெரிய பெரிய மீனாக இருக்குது. இதெல்லாம் லோக்கலில் விற்கிறதுக்காக பண்ண போல இருக்கு, மேலே விடுற மாதிரி தெரில. இவங்கெல்லாம் லோக்கலில் விற்கிறதுக்கு இப்போ கொடுத்துட்ருக்காங்க. லோக்கலில் உள்ளவங்க வருவாங்க இல்லையா, அவங்க மீன் கொடுத்துட்ருப்பாங்க. அது ஒரு ஒரு கூறானாச்சு இது.
ஓ
இது எப்படின்னா இவ்வளோன்னா எவ்வளோ வரும்?
இது இவ்வளவு ஒரு இருநூறுவா வரும் ஐயா.
இருநூறு.
ஓ மீன் கொஞ்சம் உண்டாக்கி விலையா கிடக்கு, தொழில்கள் போகவே இல்லை, சரியான விலை.
ஓ, அதனால விலை ஜாஸ்தி.
அப்ப இதெல்லாம் சும்மா குறைஞ்ச விலைக்கு எடுக்கிற சாமான்.
ஆ
அதுல போன குறைஞ்ச விலைக்கு எடுக்கிறது. இப்ப தொழில்கள் போடாதால காலநிலை சூழெல்லாம் பிள்ளையா கிடக்கு.
ஆ
அது வியாபாரி மாதிரி கூட, பாவனையாளர் கூட, என்னென்றாலும் எடுத்து விற்கத்தானே வேணும்.
ஆ கூட. ஆமாம் ஆமாம், விலை ஜாஸ்தி ஆகிடுது.
ஆ ஏதோ இது சாப்பாட்டுக்கு அண்ணன் உடைக்கிறதுக்காகத்தான் நானும் இதில் வந்து இதை செய்யறேன்.
ம்
இந்த இவையெல்லாம் இப்போ வல்லம்படியை பொறிச்சிருந்து என்னை விற்க தந்திருக்கிறேன்.
ஆ
விற்று போட்டு எனக்கு மீதாலும் தருவினம் ஐம்பது நூறு. இதெல்லாம் இந்த இதில் எடுக்கிற மீன் ஐயா நாலாயிரம் ரூபா.
இந்த மொத்த மீனுமே.
ஓ இல்லை இல்லை, ஓ இவ்வளோ இவ்வளவு நாலாயிரம் ரூபா.
ஓ
ஆ வேற மீன் வேற காலம் பண்ணால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆ இப்போ விலை ஜாஸ்தி.
விலைவாசி விலை கூட. என்னையா தரும் உங்களுக்கு உங்கள் ஐயா நான் அறுநூறு
இல்லை அதான் மீன் வந்து இப்போ வரலையா, இப்போ இது இதெல்லாம் மீனே கிடையாது அப்படிங்கிறாரு. மீன் வரலன்னு விலை ஜாஸ்தியாக இருக்குது ஒவ்வொரு மீனுமே. ஒரு இந்த மீன் உங்கள் நம்ம ஊரில் என்ன ரேட்டு சொ என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள் பார்ப்போம். இது எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா அந்த மீன்லாம். ஆனால் வந்து சின்ன ரொம்ப விலை தெரியாதது, விதவிதமான மீன், பேர் தெரியாத மீன்லாம் நிறைய இருக்குது.
பேர் என்ன? திரளி. இங்க திரளி என்று சொல்லுவாங்க.
சரி, தென்னலியா?
திரளி திரளி
ஓ, இந்த மீனுக்கு வந்து திரளின்னு பேர் சொல்லுவாங்களா? நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கும் தெரியல சரியா, அதனால தான் கேட்குறேன்.
அதை என்ன சொல்லுவாங்க?
எது?
கொய் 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 கொய்.
கொய். ஆ, அதான் நிறைய விதவிதமான மீன் இருக்குது. எங்கள் ஊருக்கு வந்து ஒரு நாலஞ்சு மீன் தான் ஃபேமஸாக வரும். குரலியா? கொய்.
போய் போய் இது கலர்
ஆ, கலரு கொல கொலன்னு இருக்கு.
கலரு மீன் கலரு.
முள் நிறையா இருக்கும்ண்ணே. ஓ, தொட்டாலே முள் குத்துமாங்க. இது குரல். இது விலை ஜா கம்மியாக தான் இருக்குது. இது நம்ம நம்ம ஊரில் ஆற்றுலலாம் வரும்ல, அது மாதிரி அவ்வளோ சீக்கிரம் சாவாது. இந்தா இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து கை மீனுன்னு பேர் சொல்கிறாங்க. இதுக்கு எனக்கு டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது, ஞாபகம் வர மாட்டேங்குது. இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது செதில் மட்டும் எடுக்கணும், நல்லா எடுத்தோம்னா நல்லா ரேட் இருக்கும். இது இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பாறை மீன், இந்த பாறை வகையில் சேர்ந்தது, மஞ்சப்பாறை, சின்ன இந்த இதுவும் ஒன்று இருக்குது. இது என்னென்ன
இது செங்கனின்றது.
செங்கண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்த மீன்கள் இப்போ நான் பா காட்டிகிட்டு இருக்கேன் இந்த கடையில் உள்ள மீன்லாம் எங்கள்கிட்ட ஓரளவு உண்டு, சரிங்களா? இது இந்த ம வாவல் வாவல் அந்த மாதிரி பாறைகள், இதெல்லாம் வாவல் சொல்லுவாங்க. மீன் எல்லாமே வந்து எங்கள் ஊரில் உண்டு பார்த்துக்குங்க. எந்த மேலே கிடக்கிறது எது இது எல்லாமே. இந்த கடை கொஞ்சம் ஸ்பெஷலாக தெரியுது எனக்கு, ஏன்னா நாங்கள் பார்க்குற மீனாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி மீன் எல்லாமே உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் இலங்கையில் உள்ள மீன் மார்க்கெட். உண்மையில பார்த்தாலும் ஒரு மாதிரியாக அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குது. சின்ன மீன் மார்க்கெட் தான், அவ்வளோ மீன் வந்துக்கிட்டே இருக்குது. வந்த நேரத்துக்கு விற்றுக்கிட்டே இருக்குது. ஏலம் போகுது, எடை போட்டு விற்கிறாங்க, அப்படி இப்படின்னு டக்கு டக்குன்னு போய்கிட்டே இருக்குது. அது அது இவங்களுக்கு வாழ்வாதாரம் தான், இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் ஹைட்டாக தான் ஹையாக தான் இருக்குது. பாடு மீன் பாடு இல்லையா, அதனால விலை ஜா ஜாஸ்தியாக தான் இருக்குது. இப்போ நாங்களே வாங்க வந்துட்டு மொழி புதுங்கி தான் நிற்கிறோம். இந்த எந்த மீனை வாங்க ரேட்டு எல்லாமே ஜாஸ்தியாக இருக்க. நம்ம வந்து மீன் ஒன்று கொஞ்சம் தான் போடணும். இப்போ கொஞ்சம் பா வாங்குறதுக்குன்னா ரேட்டு இன்னும் கொஞ்சம் கூடுது.
அம்மா வாங்க, என்ன கூப்பிடாங்க?
நிறைய வாங்கினோம்னா கொஞ்சம் குறையுது.
வாங்க இங்க வாங்க.
பட் ஆனால் கொஞ்சம் தான் வாண்டி இருக்குது. இந்த மீன்லாம் குறைஞ்சது எங்கள் ஊரில் வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ அப்படின்ற சைஸில் தான் வரும். ஆனால் இங்கே வந்து சும்மா இரநூறு முந்நூறு கிராம் உள்ள சைஸ்லலாம் மீன் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த விற்கிறார்ல மீன் விற்கிறார் இல்லையா, இவருடையது மீன் கிடையாது. அப்போ யாரோடது அப்படின்னாச்சுன்னா போட்டில் உள்ளவங்களதுன்னா அவங்களதும் கிடையாது. இந்த போட்டில் உள்ளவங்க கொண்டு வந்து இன்னொரு கூட்டத்தில் வந்து ஏலத்துக்கு போட்டுடுறாங்க. அங்கே ஏலம் எடுக்கிறதுக்கு ஒரு வியாபாரி வர்றாங்க. அவங்க அந்த விலையில வியாபாரத்தை விலையில எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை விற்கிறதுக்கு ஒருத்தர்ட்ட வந்து அந்த வியாபாரி கொடுத்துட்டு போயிடுறாரு. எனக்கு கொடுத்துட்டு அடுத்த இப்போ மீனை ஏலம் எடுக்க போயிடுறாரு. அப்போ இவங்க அதை விற்று அவங்க காசை எடுத்து விற்கிறதுக்கு இவங்களுக்கு சின்ன ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்துட்றாங்க. இப்படி தான் இங்கே டைவர்ட் ஆகுது. போட்லேருந்து வந்து இன்னொரு ஆள்கிட்ட மாதிரி இன்னொரு ஆள்கிட்ட மாதிரி அதுக்கப்புறம் நம்மகிட்ட கை வருது. இந்த கடற்கரையிலேயே மூணு கை மாதிரி நம்மக்கிட்ட வருது, நேரடியாக வரல. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் கொண்டு வந்து வர்றாரு இல்லையா, இவர் கொண்டு வந்து இதில் கொட்டிட்டு போயிடுவார். இப்போ இவங்க வந்து அதை விற்கணும். இங்கே இருக்கிறவங்க வந்து விலை பேசி விற்கணும். இதுக்கு வந்து அந்த வியாபாரி பண்ணுறாங்களா, அவங்களுக்கு அந்த விலை பேசுகிற டைம் இல்லை, அவங்களுக்கு அந்த நேரமும் இல்லை. அதனால அவங்க கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. எழுதி வச்சுக்கிடுவாங்க போல இருக்கு. இல்லை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னு எனக்கும் தெரியல. கரெக்டாக வந்து நம்மால் வாங்கிட்டாரு. அண்ணே வாங்கிட்டீங்களா? ஆமாங்க. மீனுங்க எது எதெல்லாம் எது எதெல்லாம் மீன் வாங்கினது எங்க?
இந்த இருக்கு.
எல்லாமே வா.
ஆ,
இவ்வளோ மீன் வச்சு என்ன பண்ணுறாரு? இங்கே பாருங்க, நாங்கள் வாங்கின மீனை பாருங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எறாவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோவுக்கு வாங்கியிருக்காரு. மீன் சரியான பெரிய சைஸு. அதுக்கப்புறம் இது என்னென்ன, இதுவும் மீன் தான். எல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆச்சு?
இது கொஞ்சம் மீன் பொரிக்கிறது தலைதான் முக்கியம்.
அதான் எவ்வளோ ஆச்சு மொத்தம்? ஓகே, எவ்வளோ ஆச்சு
தெரியல.
இன்னும் தெரியல. ஒரு பத்தாயிரம் ரூபாய் தாண்டி இருக்குங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்கியிருக்கோம். கொழும்புல வந்து இலங்கையில யாழ்ப்பாணத்துல பத்தாயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்கியிருக்கிறோம். பெருமை தானே? என்ன ஓமா, இதை விட எல்லாம் அதிகமாக வாங்குவாங்கடா, நீ என்னடா பிச்சைக்கார பையன் அப்படின்னு சொல்றாப்லன்னு.
நண்டு இங்கதான் வாங்க போறோம்.
நண்டு நண்டு வாங்கணும்னு. சரி வாங்க. விதவிதமான மீன், விதவிதமான சைஸ்ல, விதவிதமான எடையில, விதவிதமான ஒரு உருவத்துல அழகழகா இருக்குதுங்க. ஒவ்வொரு மீனுமே பார்க்கும்போது நம்ம ஊர்ல இருக்கிற மீன் தான், ஆனா அதை விட வித்தியாச வித்தியாசமான மீன்கள் நிறைய இருக்குது. இந்த வாவல், பாறை, ஊளி, அவங்க பேர் கொஞ்சம் வித்தியாசமா வச்சிருக்காங்க. எறாலாம் இந்த சைஸுக்கு இருக்குங்க. நம்ம ஊர்ல எறா இருக்கு, ஆனா இங்க சின்ன சைஸ் எறாவே பார்க்க முடியல. அவ்வளோ பெரிய சைஸ் எறாவா தான் இருக்கு. பார்க்க பார்க்க இதை வந்து இன்னைக்கே நம்ம ஊர் சைஸ்ல குழம்பு வச்சு சாப்பிடலாம் போல தோணுது. ஆனா வாய்ப்பு இல்லையே, வீட்டம்மா ஊர்ல இந்தியாவில் இருக்காங்களே, நான் ஸ்ரீலங்காவில் மாட்டிக்கிட்டேனே. உண்மையில சூப்பரா இருக்குங்க. வேற நிறைய மீன் வாங்கிட்டோம். இப்போ கம்ப்ளீட்டா வாங்கின மீனெல்லாம் வெட்ட போறோம். அதையும் உங்களுக்கு காட்ட போறேன். வெட்டி நல்லா, ஏன்னா நம்ம கொண்டு போய் வெட்ட தெரியாது. ஸோ இங்கேயே வெட்டி கொண்டு போவோம், சரிங்களா? ஓகே கைஸ், நம்ம வந்து கடைசியில வெட்ட வந்தாச்சு. வெட்டுறதுக்குன்னு தனி இடம் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, நாலஞ்சு பேரா வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து இதுக்கு பேரு என்ன, வளர் மதனம், மதனம்ங்கிற மீன். இதுக்கு நம்ம ஊரில் வேற ஏதாவது பேர் இருக்கும், தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. நல்ல செதில் நிறைய இருக்குது. ரத்தம் பா, ஃப்ரெஷ் மீன் தானே, இப்போ ரத்தம் வரத்தானே செய்யும். இன்னும் ஐஸ் பொட்டியில் வச்சா தூக்கிட்டு வராங்க. இதில் எடுத்து அப்படியே எடுத்து கொண்டு வந்து ஏலம் விட்டு உடனே இங்கே வெட்ட வந்துருச்சு. நல்ல சதம் இருக்குங்க. ஏன்னா இது பொரிக்கிறக்கா? ஆ, குழம்பு தான் வைக்க முடியுமா? இதை பொரிக்க நல்லா இருக்குமே, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இனிமே எல்லா மீனும் எறா எறா உடைக்கிறதும் அவங்க இந்த தாத்தா உடைச்சிக்கிட்டு இருக்காரு. உடைக்கிறது எறா உடைக்கிறது தான் இருக்குல்ல கஷ்டங்க. எறா அதுக்கு தான் வாங்குறதே இல்லை பல பேர். இது என்னது கனவா? சரி, இது என்னது? இதுக்கு ஏதோ பேர் சொல்லுவீல, மை கனவா. மை மாதிரி ஒட்டும் என்ன, கருத்த மை ஒட்டும். கருத்த மை கொட்டிக்கிட்டே இருக்கு பாருங்க. இது எதுக்கு வாங்குனீங்க? இது வாங்குனீங்களா?
எதில் போடுறதுக்கு? ஸோ கூழுக்கு போடுறதுக்கு ஒரு ப்ள சூப்பரான ஐட்டம் பாருங்க. கரு மை கனவா இதையும் வாங்கியிருக்குது. இது எப்படி, இது சும்மாவே க்ளீன் பண்ணிடலாமே, கழுவணுமா நல்லா? நம்ம அந்த மை கனவாவை பிடிச்சாச்சுங்க, க்ளீன் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. வாழையெல்லாம் இதெல்லாம் தனியாக வச்சுருவீங்களானே? இது அப்படியே தனியாக வச்சுருவீங்க, இதுவும் தனியாக இருக்கும். இது பூரா மை கொட்டிருச்சு. வெட்ட வெட்ட மை கொட்டுமோ இது? பாருங்க, சுற்றி சுற்றி மை தான். கழுவுனா போயிடும்ல உங்களுக்கு? கழுவுனா போயிடும் தானே? போயிடும் போயிடும் போயிடும். மை தும்ப எடுத்துட்டீங்க, நல்லா தெளிவாக எடுத்துட்டாப்ல. ஓகே ஓகே. அது மை கொட்டக்கூடிய இது எல்லாத்தையும் எடுத்துட்டாப்ல. இது வழியாக வந்துக்கிட்டே இருக்கும் மை என்ன? ஓகே ஓகே. அழகழகா கனவா ரவுண்ட் ரவுண்டா.
நண்டு துடிக்குதா?
ம் ஓகே கேஸ், ஹெவியாக வாங்கியாச்சு. எல்லாத்தையும் சம்முன்னு வெட்டியாச்சு. கூடுதலாக நண்டு வாங்கியாச்சு. நண்டு இந்த கையில் ஃபுல்லாக இருக்க நண்டு. நண்டு வந்து உடைக்கல பெருசாக. ஆமாம், நண்டு உடைக்கல, அப்படியே கூடு மட்டும் உடச்சி உள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏழு பேர் தான் இருக்கிறோம். ஆனால் கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு நாங்கள் மீன் வாங்கியிருக்கோம். இன்னும் மரக்கறிலாம் வாங்க போகணும், ஆடு வாங்கணும், கோழி வாங்கணும், எல்லாம் வாங்கிட்டு எழுபது பேர் வேண்டி இருக்கு.
எல்லாம் சொல்றாங்க, வாங்கிட்டு போவோம்.
நாங்கள் ஏழு பேர் தான் இருக்கோம். மிச்சம் அறுபத்தி மூணு பேர். நீங்கள் யாரும் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் சப்பு விட்ருக்கோம்ல, அப்படியே ஒரு பிளேட்டை பிடிச்சி ஸ்ரீலங்காவுக்கு ஜாப்னாவுக்கு வாங்க, இல்லைன்னா ஒரு கப்பல் வழியாக வாங்க. வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வந்துட்டு ஒரு பிடி பிடிச்சிக்கலாம். சரியா? ரெடியாக இருக்கீங்களா? வாங்க. ஓகே தானே ப்ரோ? கூப்பிட்டே தப்பு இல்லைல்ல?
ஓகே ஓகே ப்ரோ,
நம்ம மக்களை கூப்பிட்டே தப்பு இல்லைல்ல?
கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க, எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம் வாங்க.
அது
இந்த சேர்ந்து நாங்கள் கூழ் காய்ச்சறது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் சிறப்பாக பதிவு பண்ணுவோம்.
இப்போ இதை கொண்டு போகிறதே கூழ் காய்ச்சலுக்காக தான்
ஆமாம், இது க வாங்குறது வேண்டுறது, இது வேண்டுறது நாங்கள் கூழ் காய்ச்சறதுக்காகத்தான்.
வேண்டதே, கூழ் காய்ச்சறது
நாங்கள் போய் இன்னும் மரக்கறியெல்லாம் வேண்டிட்டு போய் பாத்திரங்கள் எடுத்து நல்ல கூழ் காய்ச்சி நாங்கள் சாப்பிட போகிறோம். இதை பார்க்கணும் அப்படின்னா அடுத்த வீடியோவில் தான் நீங்கள் பார்க்க முடியும்.
டேய், பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை? அங்க என்ன பார்வை?
சுண்டல் அப்படி எடுங்க.
அது அங்கே கேமரா அங்கே இருக்குது, என்னைய பார்த்து சொல்லக்கூடாது.
அங்க என்ன புட்டு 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 புட்டாடா?
மைக்கு.
பேசாதடா பேசாதடா.
கூழ் காய்ச்சறதுன்னா உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் ஃபேமஸ் தானே.
யாழ்ப்பாணத்தில் ஃபேமஸ் கூழ் காய்ச்சல்ன்ற விஷயம்.
வீட்டில் இருக்க எல்லா ஜாமானையும் உள்ளே போட்டு ஒரு கூழ் மாதிரி காய்ச்சுவாங்களா.
ஆ, அது மாதிரி தான் கிட்டத்தட்ட.
இப்போ ஆடி மாதம் பிறந்ததுனால நாங்கள் ஆடி கூழ் வச்சப்புறோம். மன்னிச்சுக்கிடுங்க மக்களே, உங்களை யாருமே வந்து வித்தியாசமாக சொல்லலை. ஆடி மாதம் இங்கே வந்து நாங்கள் கூழ் காய்ச்சி சாப்பிட போகிறோங்கிறத உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இது எல்லாத்தையுமே நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.
என்னது இம்புட்டு நீளமா இருக்கு? அம்மாடி, டேய், இதுக்கு தான் நீ அப்புறம் மேல பாத்தியா?